இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பசுந்தீவன முறைகளை பற்றி நம்ம இந்த வீடியோவில் கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணுவோம். அது என்ன பசுந்தீவன முறைகள் அப்படின்னா, ஆடுகளுக்கு கொடுக்கக்கூடிய பசுந்தீவனங்கள். ஏன் ஆடுகளுக்கு ஃபஸ்ட்டு இந்த பசுந்தீவனம் கொடுக்கணும் அப்படின்னா, ஆடுகளுக்கு பசுந்தீவனம் கொடுத்தா மட்டும்தான் ஆடு வந்துட்டு பார்த்தீங்கன்னா வெயிட் இன்க்ரீஸ் பண்ண முடியும், ஆடுகள் வந்துட்டு ரொம்ப ஆக்டிவாக இருக்க முடியும். நீங்கள் வித்தவுட் பசுந்தீவனம் வெறும் வந்துட்டு உலர் உலர் தீவனத்தை மட்டுமே நீங்கள் கொடுத்துட்டே வந்தீங்க அப்படின்னா ஆடு ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயிட்டே இன்க்ரீஸ் ஆகாது, ஆடு அப்படியே மட்டமாகவே இருக்கும். ஓகே, இதுக்கு காரணம் வந்துட்டு பசுந்தீவனத்தை நீங்கள் காமிக்கணும் கண்ணில். பசுந்தீவனத்தில் கண்ணில் காமிச்சா மட்டும்தான் ஆடு வந்துட்டு வெயிட் இன்க்ரீஸ் ஆகும். ஓகே, பசுந்தீவனத்தில் பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன பசுந்தீவனங்கள் நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இல்லையா? ஸோ அந்த வகையில் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சோளம் கம்பல்சரி இருக்கணும், அடுத்தது வேலி மசால் கம்பல்சரி இருக்கணும், அடுத்தது பார்த்தீங்கன்னா குதிரை மசால் கம்பல்சரி இருக்கணும், அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அகத்தி கம்பல்சரி இருக்கணும், சவுண்டில் கம்பல்சரி இருக்கணும். ஸோ இது எல்லாமே இந்த அஞ்சு பசுந்தீவனமே இருக்கணும். நான் சொன்ன இந்த அஞ்சு பசுந்தீவனத்தில் முக்கியமாக மேஜராக இருக்கக்கூடிய இந்த மூணு பசுந்தீவனம் கம்பல்சரி இருக்கணும். அது என்ன அப்படின்னா சோளம், சூப்பர் நேப்பியர், அடுத்தது வேலி மசால். சூப்பர் நேப்பியர் இல்லைன்னா கூட பரவாயில்ல, சோளமும் வேலி மசால், அப்படியே சோளம் இல்லைன்னா கூட பரவாயில்ல, சூப்பர் நேப்பியரும் வேலி மசால். அடுத்தது வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இன்னொன்று இந்த சவுண்டில், இது மூணும் கம்பல்சரி இருக்கணும். ஓகேலா, என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த சூப்பர் நேப்பியரும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சவுண்டிலும், அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வேலி மசால், இது மூணும் கம்பல்சரி இருக்கணும். இது மூணு தவிர்த்து நீங்கள் மேலே எவ்வளோ வேணாலும் வச்சுக்கலாம், மினிமம் இந்த மூணு கம்பல்சரி இருக்கணும். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ இது வந்துட்டு இருக்கு. இப்போ இதை லேண்டில் நம்ம வந்துட்டு ப்ரிப்பரேஷன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி நம்ம வந்துட்டு விதைக்கணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் லேண்டு ஒரு லேண்டு எம்டி லேண்ட் இருக்குது என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நான் சொன்ன இந்த தீவன வகைகள்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எந்தெந்த முறைகளுக்கு நீங்கள் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேய்ச்சல் முறையில் இருக்கிறவங்களும் பயன்படுத்தலாம், தரைமுறையில் இருக்கிறவங்களும் பயன்படுத்தலாம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பரண் மேலே இருக்கிறவங்களும் வந்துட்டு பயன்படுத்தலாம். பரண் மேலே இருக்கிறவங்களுக்கு மினிமம் பார்த்தீங்கன்னா இந்த மினிமம் இந்த மூணு இல்லை அப்படின்னா இந்த அஞ்சு வந்துட்டு நீங்கள் வச்சுக்கலாம். அஞ்சு முறையை வந்துட்டு அஞ்சு பர்சன்ட் வந்துட்டு நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஓகேங்களா? இல்லை தரைமுறையில் வளர்க்குறவங்க மினிமம் மூணு வந்து கம்பல்சரி வச்சிருக்கணும். ஓகேங்களா? இதெல்லாம் எதுவுமே இல்லை அப்படின்னா நீங்கள் அட்லீஸ்ட் சோளமாச்சும் நீங்கள் வந்துட்டு வச்சுக்கோங்க. ஓகே, நான்லாம் ஸ்டார்டிங்கில் வெறும் சோளம் மட்டும் தான் நாங்கள் வளர்ச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே தான் போக போக பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த மூணு தீவனங்களை வந்துட்டு வளர்த்துட்டோம். ஏன் வந்துட்டு நம்ம போகிற போகிற போக்கில் வந்துட்டு மூணு தீவனம் வளர்க்கணும் அப்படின்னா அப்போ தான் வந்துட்டு ஆடோட க்ரோத் அப்படிங்கிறது. இப்போ ஒரே வகையான புல் தீவனங்களை சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அதுக்கு அதில் இருக்கக்கூடிய விட்டமின் மட்டும்தான் ஆடுகளுக்கு வந்துட்டு கிடைக்கும். அடுத்தடுத்த தீவனங்களை நீங்கள் உபயோகப்படுத்தும் போது மட்டும்தான் அதுக்கு தகுந்த மாதிரியான வைட்டமின்ஸ் வந்துட்டு ஆடுகளுக்கு வரும். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ லேண்டு என்கிட்ட வந்துட்டு கம்மியாக இருக்கு, நான் எப்படி வந்துட்டு இதை பண்ணணும் அப்படின்னா, உங்ககிட்ட இருக்கக்கூடிய லேண்டில் நீ எவ்வளோ லேண்ட் வச்சிருந்தாலும் சரி, அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு சென்ட் மூணு சென்ட் அஞ்சு சென்ட் வச்சிருந்தாலும் சரி, இருக்கக்கூடிய லேண்டை அது கம்மியாக இருந்தாலும் சரி, மினிமம் இருந்தாலும் சரி, மேக்ஸிமம் இருந்தாலும் இரு எவ்வளோ லேண்ட் இருக்கோ அதை வந்துட்டு மூணாக பிரிச்சுக்கோங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? மூணாக பிரித்து மூணு தீவனங்கள் அப்படியே அதில் விதைக்கணும். நடுவில் பாத்தி கட்டி வந்துட்டு மூணு தீவனங்களை விதைக்கணும். ஏன் நான் மூணு தீவனம் வந்து விதைக்க சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நான் சொன்ன பார்த்தீங்கன்னா மூணு தீவனத்தையுமே கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு வந்துட்டு ஆடு வந்துட்டு இன்னும் ஆடோட க்ரோத் அப்படிங்கிறது ரொம்ப ஹை லெவலில் வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? மூணு தீவனத்தை வந்துட்டு வளர்க்கணும். இப்போ ஒரு ஒரு சென்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஒரு மூணு சென்ட் வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு சென்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சோளம் விதைக்கணும், இன்னொரு சென்டில் வந்து பார்த்தீங்கன்னா வேலி மசாலா வைக்கணும், இன்னொரு சென்டில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் நேப்பியர் விதைக்கணும். ஓகேங்களா?
ஸோ இது மூணுத்தையுமே மூணு சென்ட்லையும் வளைச்சிட்டீங்க. இதுக்கு நடுவில் இன்பிட்வில்ல இன்பிட்வில்ல வந்துட்டு நிறைய இடங்கள் இருக்கும். அப்படி இடங்கள் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அதில் வந்துட்டு அகத்தி செடியை நீங்கள் வந்து நடணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சவுண்டில் செடியை நீங்கள் வந்து நடணும். இப்போ கவர் ஆயிடுச்சுங்களா, கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு தீவனமே கவர் ஆயிடுச்சுங்களா இல்லையா? இப்படி தான் வந்துட்டு நீங்கள் தீவனம் வளர்க்கணும். நிறைய பேர் பண்ண பெரிய மிஸ்டேக் என்ன அப்படின்னு தெரியுமா, அந்த இருக்கிறதே மூணு சென்ட், அந்த மூணு சென்ட்லுமே வெறும் சோளத்தையே வரைச்சி விட்டுருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேற எதுவுமே வைக்கிறது கிடையாது, போகிறது ஃபுல்லாமே சோளத்தையே போகிறது. நாங்கள் இந்த மிஸ்டேக் நாங்கள் ஸ்டார்டிங்கில் பண்ணிட்டு இருந்தோம். இந்த மிஸ்டேக் மூலியமா வரது பிரச்சனை என்ன தெரியுமா, ஆடுகளும் வந்துட்டு குரோத் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு குறைஞ்சிருச்சு. ஏன் அப்படின்னா சோளத்தில் வந்துட்டு அதிகமாக விட்டமின்ஸே கிடையாது. இது வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா எப்போ நீங்கள் கண்டுபிடிச்சோம் அப்படின்னா ஆடு வந்துட்டு செனைக்கால பருவங்களில் வந்துட்டு குட்டி வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன குட்டியாக வந்துட்டு பெற்றுக்கிட்டு வந்துச்சு. அந்த டைமில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்துட்டு கண்டுபிடிச்சோம். காரணம் என்னன்னா ஒரே வகையான தீவனங்களே நம்ம கொடுத்துட்டு வரும்போது ஆடுகளுக்கும் வந்துட்டு சலிப்பு தட்டிடுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆடு வந்துட்டு நிறைய வந்துட்டு சாப்பிட முடியாது, நிறைய வேஸ்டேஜ் அதிகமாக ஆகுது. இது ரீசன் என்னன்னா இதுதான். அதே மாதிரி ஒரு நாள் வந்துட்டு சோளம் கொடுக்கணும், ஒரு நாள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வேலி மசாலா கொடுக்கணும், இன்னொரு நாள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அகத்தி, இன்னொரு நாள் சவுண்டில், இந்த மாதிரி டே டு டேல வந்துட்டு ரொட்டீனை ஃபாலோ பண்ணிட்டு வரீங்க பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு தீவனங்களை கொடுத்துட்டு வரீங்க பார்த்தீங்களா. ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு மாதம் வந்து இப்படியே கொடுத்துட்டு வருவீங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, எப்பயுமே ஒரே வகையான தீவனங்களும் கொடுக்கக்கூடாது. ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி அப்போ மாற்றிக்கிட்டே இருக்கலாமா அப்படின்னு கேட்டாலும் அதுவும் வந்துட்டு பர்மனெண்ட் கிடையாது. ஒரு மாதம் ரெண்டு மாதம் வந்து நீங்கள் அதே மாதிரி கொடுத்துட்டு வரலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மூணு ரெண்டாவது மாதம் மூணாவது மாதம் என்ன பண்ணணும் அப்படின்னா அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அப்படியே உல்டாவாக மாற்றி கொடுக்கணும். இப்போ டே ஒன்ல வந்துட்டு சோளம் கொடுக்குறீங்க, சோளம் அகத் சோளம் வேலி மசால் சூப்பர் நேப்பியர் அகத்தி அப்புறம் சவுண்டில் இப்படி கொடுக்குறீங்கன்னா வச்சுக்கோங்களேன். இதை இந்த மாதிரி ரொட்டீன்ல ஒரு ஒன் மந்த்துக்கு நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரீங்கன்னா அடுத்த ஒன் மந்த்துக்கு அப்படியே உல்டாவாக அடிக்கணும், அங்கிருந்து வரணும். ஓகேங்களா? என்னது சவுண்டில் அகத்தி அப்புறம் வந்துட்டு சூ சூப்பர் நேப்பியர் சோளம் இந்த மாதிரி அப்படியே உல்டாவாக வந்து தலைகீழ வந்துட்டு நீங்கள் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொட்டீன் அப்படிங்கிறது மாறிடும். இப்போ மாறிடுச்சுங்களா? இப்போ இதையே கண்டினியூ பண்ணணுமான்னு கேட்டால் இப்பயும் கிடையாது. இப்போ அதுக்கடுத்த ரொட்டீன் வந்துட்டு அடுத்து அடுத்தடுத்த மாதம் வந்துட்டு எப்படி கொடுக்கும் அப்படின்னா சோளமும் சூப்பர் நேப்பியரும், அதாவது சோளமும் சவுண்டிலும் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி வந்துட்டு கொடுக்கணும். அதாவது சாப் கட்டில் சாப் பண்ணி வந்துட்டு கொடுக்கணும். அதே மாதிரி சூப்பர் நேப்பியரும் அகத்தியை வந்துட்டு சாப் பண்ணி கொடுக்கணும். அடுத்தது வேலி மசாலையும் சோளத்தையும் வந்துட்டு சாப் பண்ணி கொடுக்கணும். இந்த மாதிரி மிக்சடு தீவனமாக நீங்கள் வந்துட்டு கொடுக்கணும். இது ஒரு மாதத்துக்கு வந்து ரொட்டீனாக வந்துட்டு ஓட்டணும். அதுக்கடுத்த மாதம் என்ன பண்ணணும், மொத்தத்தையுமே அதில் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து கொடுக்கணும். நல்லா புரிஞ்சுக்கோ. நாலு வகையான பசுந்தீவனம், நாலு வகையான முறையை நான் சொல்லியிருக்கேன். ஒன்று தனித்தனியாக ஒரே வகையான தீவனங்களில் ஒரு ஒரு இதுக்கு வந்து கொடுக்கணும். ஓகேங்களா? அடுத்தது அதை வந்துட்டு ரேர் தான், அந்த மாதிரி கொடுக்கவே கூடாது. ஆக்சுவலாக ஒரே வகையான தீவனங்களை அந்த மாதிரி கொடுத்துறீங்களா? சரி, அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விட்டு ஒவ்வொரு தீவனம் கொடுக்கணும். அடுத்தது ஒரு ரெண்டு நாள் அப்படியே உல்ட்டாவாக அதே மாதிரியே அப்படியே தலைகீழ கொடுத்துட்டு வரணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றுத்த மிக்ஸ் பண்ணி ஒன்றுத்தோட மிக்ஸ் பண்ணி வந்துட்டு கொடுக்கணும். அடுத்தது மொத்தத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு ஆடுகளுக்கு வந்துட்டு கொடுக்கணும். இந்த ஒரு முறை ஓகேங்களா? இப்போ தீவன முறைகள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் மூணு வகையான பசுந்தீவனங்கள் ரொம்ப மேஜராக வந்துட்டு நம்மளுக்கு வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. இந்த இதை வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நீங்கள் அப்படியே அறுத்துட்டு வந்துட்டு அதிக ஆடு அந்த தீவனங்களை அதிகமாக முத்த விடாமல் பிஞ்சிலே அறுத்துட்டு வந்து நீங்கள் வந்துட்டு ஆடுகளுக்கு முதல்ல ஃபர்ஸ்ட் வந்துட்டு போடணும். ஓகேங்களா? ஒவ்வொரு டைமும் நீங்கள் இந்த தீவனங்களை அறுக்கும் போது காலையிலங்காட்டுமே வந்துட்டு மழை தண்ணியிலையோ பனிச்சாரலையோ நீங்கள் வந்துட்டு போய் அறுக்கக்கூடாது. நல்லா வெயில் டைம் ஒரு பத்து மணிக்கு மேலேயோ இல்லை வந்துட்டு ஒரு ஒம்பது டு பத்து மணிக்குள்ளே வந்து நீங்கள் வந்துட்டு அறுத்துட்டு வந்துட்டு போகணும். ஏன் அப்படின்னா காலையிலங்காட்டி அந்த பனியில் வந்து நிறைய பூச்சிகள்லாம் அப்படியே இருக்கும். ஸோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பூச்சி வந்துட்டு ஆடுகளுக்கு வந்துட்டு போயிட்டு சாப்பிடும்போது வந்துட்டு வாய்க்குள்ளே போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இது ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ் அதே மாதிரி இப்போ நான் சொன்ன இந்த நான் சொன்ன இந்த தீவனங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வெட்டினரி டாக்டர் இருக்காங்க பார்த்தீங்களா, கவர்மெண்ட் வெட்டினரி ஹாஸ்பிட்டலில் போயிட்டு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரீயாகவே கிடைக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த சோளம் சோளம் விதை வந்துட்டு சோளம் வந்துட்டு உங்களுக்கு அந்த ஹாஸ்பிட்டலில் கிடைக்கும். அதே மாதிரி சூப்பர் நேப்பியர் விதை எல்லாமே வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் கிடைக்கும். ஆனால் மோஸ்ட்டாக அதிகமாக வந்துட்டு சோளம் வந்துட்டு கம்பல்சரி கிடைச்சிரும். ஓகேங்களா? நீங்கள் ஆனால் போயிட்டு வாங்கணும். ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி நீங்கள் போயிட்டு கேளுங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க கொடுக்கல அப்படின்னா நீங்கள் வந்துட்டு அதை விட்டுட்டு அதே சோளத்தை வந்து நீங்கள் வந்துட்டு சந்தையில் வந்துட்டு வாங்கிருங்க. சந்தையில் வாங்கி வந்துட்டு விதைங்க. ஓகேங்களா? அதே மாதிரி சூப்பர் நேப்பியரும் சேம் அதே மாதிரி தான். ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி இப்போ கேளுங்க, கொடுக்கல அப்படின்னா அப்படியே வந்துட்டு நீங்கள் சந்தையில் வந்துட்டு வாங்கி வளர்த்துருங்க. அகத்தி கூட அதே மாதிரி தான். ஆனால் சவுண்டிலே மாதிரி தான். சவுண்டில் வாங்கி வந்துட்டு நீங்கள் வந்துட்டு நட்டு வைக்கிங்க. ஓகேங்களா? கண்ணா வாங்கி நட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப பெட்டராக இருக்கும். ஓகேங்களா? சவுண்ட் இல்லை. இப்போ நான் சொன்ன இந்த ரோட்டின் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பசுந்தீவனத்துக்காக வந்துட்டு கொடுக்கக்கூடியது. பசுந்தீவனத்தில் இந்தந்த தீவனங்களை இந்தந்த டைமில் வந்துட்டு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோமா. இந்த பசுந்தீவனத்தை மட்டுமே கொடுத்து நம்ம ஆடு வளர்த்துற முடியுமான்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாது. அதுக்கு தேவை உலர் தீவனம் நம்ம வந்துட்டு கொடுக்கணும். ஓகேங்களா? அது இல்லாமல் கான்சென்ட்ரேட் ஃபுட்டும் வந்து நம்ம கொடுக்கணும், கலப்பு தீவனத்தையும் கொடுக்கணும். ஓகேங்களா? பசுந்தீவனத்தில் என்னென்ன இருக்கணும், எந்தெந்த எத்தனை வகையான தீவனங்கள் இருக்கணும், அது எந்தெந்த டைமுக்கு போடணும், அது எப்படி எப்படிலாம் போடணும் அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம சொல்லியிருக்கோம். இதில் மூணு வகையான பசுந்தீவனம் கம்பல்சரி இருக்கணும். அது வந்துட்டு சோளம், இந்த சோளம் இல்லை சூப்பர் நேப்பர், இது ரெண்டுத்துல எதனா ஒன்று இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேலி மசால் கம்பல்சரி இருக்கணும். ஏன் அப்படின்னா வேலி மசாலா தான் நிறைய புரோட்டீன் கண்டென்ட் அதிகமாக இருக்கும். இருக்கிறதுலே பெஸ்ட்டான தீவனம் வந்துட்டு வேலி மசாலா மட்டும்தான். அடுத்து பார்த்தீங்கன்னா தேர்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்பல்சரி சவுண்டில் இருக்கணும். சவுண்டில் வந்துட்டு அதாவது வேலி மசாலுக்கு கீழே, வேலி மசாலில் விட ஒரு ரெண்டு பங்கு மூணு பங்கு வந்துட்டு கம்மியாக இருக்கும் புரோட்டீன் கண்டென்ட். இதில் வந்துட்டு சவுண்ட் இல்லை. அதுக்கப்புறம் தான் சோளம் அப்படிங்கிறது, சோளமோ இல்லை சூப்பர் நேப்பியரோ, இந்த மூணு பாயிண்ட்டுமே இந்த மூணு இந்த பசுந்தீவனமுமே கம்பல்சரி ஒரு ஃபார்மிங்கை டெவலப் பண்ணுறீங்க அப்படின்னா இது மூணுத்தையுமே கம்பல்சரி இங்கே விதைச்சிருங்க. ஓகேங்களா? விதைக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாள் கேப் விட்டு பத்து நாள் கேப் விட்டு வந்துட்டு விதைங்க. ஒரே டைம் வந்துட்டு எல்லாத்தையும் விதைச்சிடக்கூடாது. ஒரே டைம்ல எல்லாத்தையும் விதைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு கொடுக்கக்கூடிய டைமிங் வந்துட்டு உங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஆகும். இப்போ நீங்கள் ஒரு வாரத்துக்கு வந்துட்டு இந்த பசு சோளத்தை கொடுக்குறீங்க அப்படின்னா அடுத்த இன்னொரு வாரத்தில் வந்து இது வளர்ந்துரும். ஓகேங்களா? இது வந்துட்டு கம்மியாக வரணும். ஓகேங்களா? இது காலியாக காலியாக இது வரணும். ஓகேங்களா? அப்பதான் இதில் கொடுத்த ஒரு வாரம் இந்த சோளம் கொடுத்தீங்கன்னா அடுத்த இன்னொரு வாரம் அதை கொடுக்கணும். அடுத்து அது அதுக்குள்ளே இன்னொன்று வள வளர்ந்துருக்கும், அதை கொடுக்கணும். ஓகேங்களா? இது வந்துட்டு ஒவ்வொரு அந்த பத்து நாளுக்கு பத்து நாளுக்கு டிஃப்ரெண்ட் விட்டு இது நீங்கள் வந்துட்டு பிளான் பண்ணி நீங்கள் வந்துட்டு விதைக்கணும். இந்த பத்து நாள் பத்து நாள் இந்த நடுவில் சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு எந்த டைமிங் கன்வீனியன்ட்டாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நடுவில் கேப் விட்டு உங்களுக்கு இன்கேஸ் வந்துட்டு கிணத்துல தண்ணி இருக்காது இல்லையா, ஸோ தண்ணி இருக்கிற தண்ணிலாம் பார்த்துட்டு வந்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி விதைச்சு வந்து நீங்கள் வந்துட்டு இந்த ஆடுகளுக்கு கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த ஆடு வளர்ப்பு முறையில் தீவன முறைகளில் பசுந்தீவன முறைகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ரோல் வந்துட்டு ப்ளே பண்ணும். ஸோ அடுத்து இன்னொரு வீடியோ வந்து பார்க்குறேன். Thank you.
இதெல்லாம் நான் கடந்து வந்த பாதைகளை வந்துட்டு எப்படிலாம் இருந்தால் அந்த பிஸ்னஸில் சக்ஸஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்துட்டு நான் இப்போ சொல்கிறேன். உங்களுக்குள்ள ஒரு குறிக்கோளை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கணும். ஓகேங்களா? என்ன நடந்தாலும் நான் இந்த பிஸ்னஸை பண்ணுவேன் அப்படிங்கிறது. ரெண்டாவது, பிஸ்னஸை பண்ணும்போது நான் படிச்சிருக்கேன், நான் எப்படி இந்த பிஸ்னஸை பண்ணுறது, என்ன ஊர் ஒரு மாதிரி சொல்லுமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஊர் சொல்கிறது ஒரு மாதிரி சொல்லுவோம், நம்ம எப்படி நம்ம படித்தவங்களாம் வந்துட்டு மாடு மேய்க்கிறதா ஆடு மேய்க்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த ஒரு அந்த ஒரு கோட்பாடை வந்துட்டு நீங்கள் எடுத்துட்டு அதெல்லாம் நீங்கள் பொருட்படுத்தாமல் நீங்கள் வந்துட்டு இந்த பிஸ்னஸை லாங் டேர்மாக வந்துட்டு நீங்கள் பண்ணணும். ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களுமே வந்துட்டு பார்த்தோன்னா ஏற்றத்தாழ்வு அப்படிங்கிறது இருக்கும். அதாவது திடீர்னு இந்த மாதம் வந்துட்டு பார்த்தோன்னா லாஸ் சுத்தமாகிடும், ஒரு ரூபா கூட கையில் இல்லாமல் வந்துட்டு போயிடும். அப்படிப்பட்ட சூழ்நிலை வரும். அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வரும்போதும் கூட நீங்கள் மாடுகளையும் சரி இல்லை ஆடுகளையும் சரி நீங்கள் வந்துட்டு சேல் பண்ணிடக்கூடாது. நம்ம ஆடு வளர்க்குறோம் அப்படின்றத தாண்டி ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோன்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு நீங்கள் வந்துட்டு கான்செப்டுக்குள்ள நீங்கள் வரணும். நீங்கள் ஆடு வளர்க்குற முறையில் பார்த்தீங்க அப்படின்னா.